வித்யா,
சொல்லுங்கள் மாமா.
காலையில் என்ன டிஃபன் பண்ண போகிற?
IdlyyumMalliChattiniyum பண்ணுறேன் மாமா. மல்லி சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லி வந்து நல்லா ஒரு கை எடுத்திருக்கேன். அது பச்சை கொத்தமல்லி. அதுக்கு வந்து ஒரு 7 பச்சை மிளகாவும் கொஞ்சம் புளியும் உப்பும் எடுத்திருக்கேன். இந்த சட்னி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ப்ளஸ் வந்து இது வந்து சுகருக்கும் பிபிக்கும் ரொம்ப நல்லது. இதை சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா உமிழ்நீர் நல்லா சுரக்கும். அதனால் உங்களுக்கு வந்து டைஜஷனும் சீக்கிரம் ஆகும், நல்லா பசியும் தூண்டி விடும். அதான் மாமா இன்றைக்கி IdlyyumMalliChattiniyum tiffin காலையில். இந்த சட்னி வந்து அப்படியே பச்சையாக அரைக்க வேண்டியது தான் மாமா. இது வந்து வேறு ஒன்றும் வதக்கிறதோ இதோ இல்லை, நம்ம அப்படியே மிக்சியில் பச்சையாக போட்டு அப்படியே அரைச்சிட வேண்டியதுதான். மல்லி அப்படியே போட்டுரும், பச்சை மிளகா, உப்பு, புளி. இதை அரைச்சி நம்ம எடுத்து இதை அரைச்சிருக்கோம். தண்ணி பத்தலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு திருப்பி அரைச்சிடணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டோன்னா போதும். சட்னி அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இதாக இருக்காது. இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அது. மாமா IdlyyumMalliChattiniyum எப்படி இருக்குன்னு பாருங்கள், டேஸ்ட் பாருங்கள்.
சூப்பர். சொல்கிறேன் சொல்கிறேன்.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு, செம்மையாக இருக்கு.
சரி, ஓகே அம்மா, thank you.